வினை என்னும் பெரும் வெள்ளத்திலே நான் அடித்து வந்த சின்னஞ்சிறு துரும்பம்மா, நான் சேர்ந்த இடம் உன் செங்கமல பாதமம்மா. உரிமையுடன் கட்டிக்கொண்டேன் நான் அம்மா, எந்த உயிர் துர்க்கையம்மா. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, பல வருடங்களுக்கு முன்பு அடியேன் பவானியம்மன் ஆலயத்தில் சேவை செய்து கொண்டிருந்தேன். மதியம் பனிரெண்டரை மணி அளவில் இரண்டு இளவயது பெண் பிள்ளைகள் வந்தார்கள். அம்மா, நாங்கள் துர்க்கையம்மன் ஆலயத்திற்கு வந்தோம். அங்கே உங்கள் வயதை ஒத்தவர் பெரிய குங்குமப்பொட்டு வைத்து கொண்டு இருந்தார். உங்களை பார்க்க சொல்லி அனுப்பினார் என்றார்கள். எதற்காக அம்மா என்று கேட்டேன். எங்கள் இருவருக்கும் மன வாழ்க்கையில் பெரும் துன்பங்கள். அழுது கொண்டே ஆலயத்தை சுற்றினோம். அதை கண்டுதான் இங்கு வந்து உங்களை பார்க்க சொன்னார் என்று கூறினார்கள். கேட்டால் அவர்களுக்கு பிரச்சனையோ பிரச்சனைகள் சொல்லி அழுதார்கள். நானும் ஆறுதலாய் வார்த்தைகளை கூறி சில பரிகாரங்களை சொன்னேன். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே வந்தவர்கள் முடிவில், அம்மா உங்களிடம் சரணாகதி அடைந்து விடுகிறோம், எங்களை காப்பாற்றுங்கள் என்று மேலும் அழுதார்கள். எனக்கோ தூக்கி வாரி போட்டது. ஒருவருக்கு இருவராய் அருளும் அன்னையர்கள் எங்கள் ஊரில் உண்டு. அப்படி இருக்க குழந்தைகள் இப்படி சொல்லிவிட்டார்களே நம்மை என்று எண்ணி, அம்மா என்னிடம் சொன்னது போல் வேறு எங்கும் போய் சொல்லாதீர்கள், காலம் மிகவும் கெட்டு கிடக்கின்றது, இப்படிப்பட்ட அப்பாவிகள் கிடைக்க மாட்டார்களா என்று தேடும் பொல்லாத உலகத்தில் வாழ்கிறோமே. தெய்வங்களை விட நாம் ஒன்றும் பெரிய மனிதர்கள் இல்லை, தெய்வத்தை சரணாகதி அடையுங்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர்களும், உங்களிடம் பேசியதில் எங்கள் மனபாரமெல்லாம் குறைந்து போய் இருக்கிறதம்மா என்று அன்புடன் கூறி விடைபெற்று சென்றார்கள். எங்கிருந்தாலும் அந்த குழந்தைகள் நன்றாய் இருக்கட்டும். அன்பு நேயர்களே, நம் மனதில் குழப்பங்கள் வருகிறதா? நமக்கு பிடித்த தெய்வங்களிடம் அழுது அடம் பிடிப்போமே. பெற்றவர்கள் எப்படி பிள்ளைகளை கைவிடுவார்கள்? அப்படி கைவிட்டால் அவர்கள் பெற்றவர்கள் இல்லையே. ஒருவரது சொற்களால் உண்மையான ஆறுதல் கிடைக்கின்றதா? அதை கேட்போம். தெய்வங்களையே வணங்கி வரங்களை பெறுவோம். ஏனென்றால் வரம் தருபவர்கள் தெய்வங்களே ஆவார்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.